மக்களே, இப்போ வாங்க எம்.ஜி.ஆர் கிணறுக்கு போவோம். பழைய காலத்து எம்.ஜி.ஆர் கிணறு பார்த்துக்கோங்க, காடு மாதிரி இருக்கும். இந்த ஏற்கனவே நம்ம காய்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்து பாருங்க, இதுதான் எம்.ஜி.ஆர் கிணறு, பார்த்துக்கோங்க.
ரொம்ப அழுக்கா இருக்கும். இந்த காணாங்கோழி குஞ்செல்லாம் இருக்கு,
பார்த்துக்கோங்க. பழைய கிணறு இப்படி தான் இருக்கும்.
இந்த அங்கிட்டு வந்து ரூமு, அங்கிட்டு வந்து ரூமு, அங்கிட்டு கூடி போகலாம். ஆனால் முள்ளுச்செடி மறைச்சிருக்கு. உங்களுக்காக என்னைக்காவது போய் காட்டுறோம்.
இங்கிட்டு வாடா, காணாங்கோழி குஞ்சு இருக்குடா, இங்க வாடா, இங்க வா.
இந்த காணாங்கோழி குஞ்சை காட்டுறோம்.
கேமரா நேரம் வச்சு பிடிக்காங்க.
இந்த அங்கனக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இப்போ உள்ளுக்கு போனேன் தெரியுதா? எம்.ஜி.ஆர் குளிச்ச கிணறு,
பார்த்துக்கோங்க. அடுத்த வாட்டி நீங்களும் இங்கே வாங்க. எம்.ஜி.ஆர் குளித்த கிணறு இது,
எம்.ஜி.ஆர் குளிச்ச கிணறுலாம் சொல்லாங்க.
பாருங்க.
பார்த்து எடுப்பா செவரு எடு அப்படியே.
மக்களை, இதான் எம்.ஜி.ஆர் வீடு.
அவரும் அவர் ஒய்ஃபும் இங்கே தான் தங்குனாரு. இங்கே தான் பாருங்க மக்களே பின்னாடி.
கீழே கட்டுறா, கீழே கட்டுறா, கீழே தானே காணாங்கோழி குஞ்சு.
ராகுலே, அந்த இடம் நான் இருக்கா? நீ நானும். பாம்பு இப்படி நின்னுச்சு.
நாகப்பாம்புன்னு நீ ஏன் கணிச்சு சொல்ல முடியாது, நல்ல பாம்பா கூட இருக்கலாம்.
சரிடா, சரி, நல்லா பாம்பு. எவ்வளோ பெரிய பாம்பு.
எம்.ஜி.ஆர் குளிச்ச இடம் இது, பார்த்துக்கோங்க மக்களே.
நான் இப்படி போறேன், அது என் கால் கடியில போகுது.
இது வந்து சிவகாசியில் இருக்குது,
அரண்டு அடிச்சுட்டு இடு ராகுலே பாம்புடான் இப்படி தூக்கி ஒன்னே பாரு.
NGO colony.
NGO காலனியில் இருக்க மக்களே. பாய்.